ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீட்டில் இருந்து நம்ம மொபைலில் இருந்தே நம்ம இடத்தோட வில்லங்கத்தை மிக எளிமையாக எடுக்க முடியும். அதை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம கூகுளில் போயிட்டு க்ரோமில் போய்க்கோங்க. டிஎன் ரெஜினெட் அப்படின்னு அடிச்சுக்கோங்க. இப்படி அடிச்சிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டோட ரிஜிஸ்ட்ரேஷன், தமிழ்நாடு அரசு பதிவுத்துறை இது வந்து போர்ட்டலில் வந்து நம்மளுக்கு டிஸ்பிளே ஆகும். ஃபஸ்ட்டு இருக்குது பாருங்கள், அதை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு அந்த வெப்சைட் உள்ளார போயிட்டு ஷோ ஆகும். இந்த வழிகாட்டி மதிப்பிடுதல் அப்படின்னு இருக்குல்ல, அதில் பார்த்தீங்கன்னா உங்கள் இடத்தோட ஒரு சென்ட்டோட வேல்யூ எவ்வளோ அப்படிங்கிறது பார்க்குறதுக்கு தான் அந்த இதை யூஸ் பண்ணணும். நம்ம அந்த ஏரியாவை செலக்ட் பண்ணிக்கிட்டு இப்போ ஒரு ஒரு சர்வே நம்பரை போட்டுட்டு இப்போ மண்டலம் நான் இப்போ வந்து கடலூர் டிஸ்ட்ரிக்கு அப்படின்னு கொடுத்துக்கிறேன். சர்பதிவாளர் அலுவலகம் வந்து விருதாச்சலம் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். கிராமம் வந்து அழிச்சிக்குடின்னு கொடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். புலன் எண் வந்து முந்நூறு அப்படின்னு கொடுக்குறேன்னா அதை சமர்ப்பி அப்படின்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு சதுர அடிக்கு இவ்வளோ அப்படின்னு வரும் மனையாக இருந்தால். இதுவே நிலமாக இருந்தது அப்படின்னா ஏக்கரில் வரும். ஸோ இது இந்த வேரியேஷன் வந்து பார்த்திங்கன்னா மணக்கட்டுக்கும் நிலத்துக்கும் வேறுபடும். சரிங்களா? இது அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு. பொதுவாக இப்போ நம்ம வில்லங்கம் எடுக்கிறது எப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்த இந்த சைடில் யாரோ இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா மின்னணு சேவைகள் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் காட்டும். அந்த மின்னணு சேவைகளில் இது பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா அடையாள வில்லை விவரம் பார்வையிடுதல் வில்லங்க சான்று அப்படின்னு இருக்கு பாருங்கள். அந்த வில்லங்க சான்றை வந்து கிளிக் பண்ணுங்கள். வில்லங்க சான்று பார்வையிடுதல் தேடுக அப்படின்னு இருக்கு பாருங்கள். வில்லங்க சான்று பார்வையிடுதல் கிளிக் பண்ணிடுங்க. இப்போது வில்லங்க சான்று பார்வையிடுதல் கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா புலனின் வாரியாக அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஆவண வாரியாகவும் இருக்குது, பிளாக் வாரியாகவும் இருக்குது. ஸோ ஆவண வாரியாக அப்படின்னா இப்போ எக்ஸாக்டாக நம்மளுக்கு என்ன டாக்குமெண்ட்டுக்கு வேணுமோ, இப்போ அந்த டாக்குமெண்ட்டோட இந்த டாக்குமெண்ட்டோட வில்லங்க மட்டும் வேணும், டேரெக்டாக எடுக்கணும் அப்படின்னா அந்த ஆவண வாரியாக கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஆவண எண்லாம் கேட்கும். அந்த பதிவு பதிவு டீட்டெயிலாம் நம்ம போடணும். எந்த வருஷம் நடந்தது, அந்த ஆவண எண் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது இல்லது ரெண்டாயிரம் அப்படின்னு ஆவண எண் இருக்கும். பை போட்டு அந்த இயர் போட்டிருக்கும். ஸோ அந்த ஆவண எண் வழியாகவும் நம்ம எடுத்துக்கலாம். புலன் எண் வழியாகவும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஃபஸ்ட்டு வந்து மண்டலம் நம்ம சூஸ் பண்ணிக்கிறோம், கடலூர். மாவட்டம் விருதாச்சலம். சரிங்களா? சர்பதிவாளர் அலுவலகம் விருதாச்சலம். நம்ம வில்லங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலேருந்து ஆன்லைனில் நம்மளால் எடுக்க முடியும் வில்லங்கத்தை ஈஸியாக.
இப்போ நம்ம சர்பதிவாளர் அலுவலகமும் நம்ம சூஸ் பண்ணிக்கிட்டோம். ஆரம்ப நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து கொடுத்துக்கிறேன். நான் எழுபத்தஞ்சிலேருந்து கொடுத்தா பக்கங்கள் அதிகமாக வரும். அது வந்து மெயில் நம்ம கொடுத்தா தான், மெயில் ஐடி கொடுத்தா தான் அங்கே வரும் நம்மளுக்கு. இப்போ நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து எடுத்துக்கலான் இருக்கேன். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கொடுத்துக்கிறேன். இதுவே மே மாதம் நான் இப்போ இது பண்ணுறேன். ஸோ மே மாதமே கொடுத்துக்கிறேன் உங்களுக்கு. ஸோ நேற்றைய டேட் வரைக்கும் தான் கிடைக்கும். ஸோ நம்ம நேற்றைய டேட்டு கொடுத்துக்கிட்டு இப்போ கிராமம் பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்போ ஒரு எதிர்ச்சியாக ஒரு முதனை அப்படின்ட்டு கொடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து எழுநூற்றி பதினாலு சர்வே நம்பர் கொடுத்துக்கிறேன். உட்பிரிவு எக்ஸாக்டாக வேணும் அப்படின்னா நம்ம உட்பிரிவு கொடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம மெயினான சர்வே நம்பர் அதை மட்டும் கொடுத்துட்டா கூட போதும். சேர்க்கை அப்படின்னு அந்த இதை ஆட் பண்ணால் இங்கே வந்து சேர்ந்துடும். சரியா? கீழே வந்து இந்த செக்யூரிட்டி கோடு இருக்கும். இதை வந்து இப்போ எனக்கு காமிக்கிறது பார்த்திங்கன்னா ஏ எஃப் பி எக்ஸ் ஏ அப்படின்னு நம்ம டைப் பண்ணுறோம். தேடுக அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ தேடுக அப்படின்னு கொடுத்தாலே திருத்த இயலாத நிலை ஆவணப்படிவத்தை பதிவிறக்கம் செய்ய அப்படின்னு இங்கே சொடுக்கவும் இருக்கும். அதை நம்ம கிளிக் பண்ணாலே நம்மளுக்கு டவுன்லோட் ஆகிடும். நம்மளோட வில்லங்கம் வந்து டவுன்லோட் ஆகிடும். ஸோ நம்ம அந்த வில்லங்கத்தை எடுத்து டிரான்சாக்ஷன் ஃபுல்லாகவுமே நம்ம பார்த்துக்க முடியும். ஸோ இதுக்காக நம்ம போயிட்டு ஒரு இ சேவை மையமோ அல்லது வேறு எதுவோ இது பண்ணுறதுக்கோ நம்ம இது பண்ண தேவையில்லை. நம்ம இடத்தோட வில்லங்கத்தை நம்மளே ஈஸியாக பார்த்துக்க முடியும். Thank you friends.